இது பெரும்பாலும் எந்த சேனலிலும் வெளிவராத தகவல்கள். தன் மகள் திருமணம் பற்றிய bhavatharini ஒரு ஃபிலிமாலயா பத்திரிகையின் உரிமையாளர் ராமச்சந்திரன் என்பவரின் மகன் சபரிராஜ் என்பவரை காதலித்தார். காதலுக்கு முதல்ல இசைஞானி கல்யாணம் பண்ணி வைக்க ஒப்புக்கொள்ளவில்லை. இளையராஜாவின் அந்தஸ்துக்கும் அந்த குடும்பத்தின் அந்தஸ்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத தூரம். பவதாரணிக்கும் சபரிராஜுக்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சு. அவர் மொத்தம் பாடியதே ஒரு 25 படங்களுக்கு தான் இருக்கும். அதற்கு அவங்க மனசில் அப்படி என்ன தீராத சோகம், அதாவது பாடல்கள் பாடுவதிலிருந்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ஒதுங்கி அப்படியாக அந்த அளவுக்கு அவர் மனதில் வாட்டிக்கொண்டிருந்த சோகம் என்னவென்றால், அவருக்கு இசைஞானி இளையராஜாவின் மகள் பவதாரிணியும் அவரது கணவர் சபரிராஜும் சேர்ந்து வாழ்ந்தார்களா? பவதாரிணியின் மனதில் கடைசி வரை நீங்காத சோகம் என்னவாக இருந்தது? மகளது இறப்புக்கு பிறகு இசைஞானி தனக்கு நெருங்கியவர்களிடத்தில் சொன்ன வார்த்தைகள் என்ன? இதெல்லாம் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் bhavatharini வாழ்க்கையின் முக்கியமான சில சுவாரஸ்யமான ஈவெண்ட்ஸை பார்த்துடலாம். bhavatharini 1976ஆம் ஆண்டு பிறந்தார். இளையராஜாவுக்கு ரொம்ப ராசியான குழந்தை மற்ற 3 பேரை விடவும் bhavatharini தான் என்று சொல்லலாம். ஏன்னா இசைஞானி முதல் திரைப்படத்துக்கு இசையமைத்ததும் அதே 1976ஆம் ஆண்டு தான். ஒரே மகள் என்பதாலும் இந்த சென்டிமெண்ட் காரணமாகவும் இசைஞானிக்கு தன் மகள் bhavatharini மீது உயிராக இருந்தார். பவதாரணிக்கு கார்த்திக் ராஜா அண்ணன், யுவன் சங்கர் ராஜா தம்பி. bhavatharini ரத்தத்திலேயே இசை ஊறியிருந்தது. அவங்க அம்மாவும் அதை ரொம்பவும் ஸ்டிமுலேட் பண்ணி வளர்த்துருக்காங்க. bhavatharini தினமும் காலையில் துயிலெழுவதே பால் மரியா, மொசாட் போன்ற உலக இசை மேதைகளின் இசையை கேட்டுக்கொண்டு தான். அவங்க அம்மா வீட்டில் அதை தினமும் காலையில் ஒலிக்கச் செய்வாங்க.
அப்புறம் இளையராஜா தான் அன்னன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணுற பாடல்களை டைனிங் டேபிளில் உட்காந்து தன்னுடைய வாரிசுகளுக்கு போட்டு காண்பிப்பது வழக்கம். அப்படியாக ரசிகர்களுக்கு அந்த பாடல்கள் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த வாரிசுகள் அதை கேட்டு ரசிப்பாங்க. யுவன் சங்கர் ராஜாவுக்கு பியானோ வாசிக்க கற்றுக் கொடுத்தது bhavatharini தான். இதை யுவன் சங்கர் ராஜா கூட ஒரு மேடையில் குறிப்பிட்டிருக்கிறார். bhavatharini முதன் முதல்ல ராசையா படத்தில் அந்த மஸ்தானா பாடல் பாடினதாக சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது அவங்க பாடின முதல் பாடல் கிடையாது. அவங்க ஒரு சிறுமியாக இருந்த காலத்திலிருந்தே நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா my dear குட்டி சாத்தான், மணிரத்னம் இயக்கிய அஞ்சலி, சத்யராஜ் நடித்த என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு போன்ற படங்களிலெல்லாம் அவர் சிறுமியாகவே பாடியிருக்கிறார். வளர்ந்த பெண்ணான பிறகுதான் ராசையா படத்தில் 1995ஆம் ஆண்டு என்ற ஞாபகம், அந்த படத்தில் தான் முதன்முறையாக பின்னணி பாடகியாக பெரிய பெண்ணாக அறிமுகமானார். ஒரு பாடலில் மட்டும் அவர் ஆன்ஸ்கிரீன்லேயும் ஒரு பல்லவியை மட்டும் பாடியிருப்பார். அது டைரக்டர் வசந்த் வற்புறுத்தி கேட்டுக்கொண்டதற்காக பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தில் பூத்தது மனது என்கிற பாடலை ஆன்ஸ்கிரீனிலும் பாடியிருப்பார். bhavatharini பாடல் பாடத் தொடங்கிய 25 ஆண்டுகள் ஆகிய அதற்கு மேலாகவே ஆகிறது. அப்படி இருந்தும் அவர் மொத்தம் பாடியதே ஒரு 25 படங்களுக்கு தான் இருக்கும். அதற்கு காரணம் இருக்கிறது. அதை நான் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் சொல்கிறேன். அதற்கு பிறகு நடிகை ரேவதி இயக்கிய மித்ரு my friend என்கிற ஆங்கில படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். அதன் பிறகு சுமார் 10 படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். அவர் கடைசியாக இசையமைத்த படம் மாயநதி, சுமார் 3 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. இப்போதும் கூட அவர் ஒன்றிரண்டு படங்களுக்கு இசையமைக்க ஒப்புக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. பவதாரிணியுடைய திருமணம் 2005ஆம் ஆண்டு இளையராஜாவின் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு அருகில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் நடத்தப்பட்டது. அந்த திருமணத்தின் ரிசப்ஷன் சென்னையில் நடந்தது. அந்த ரிசப்ஷனுக்கு முன்னால் இசைஞானி தன் மகள் திருமணம் பற்றிய இது பெரும்பாலும் எந்த சேனலிலும் வெளிவராத தகவல்கள். தன் மகள் திருமணம் பற்றிய அறிவிப்பு எந்த தேதியில், எந்த நேரத்தில், எந்த மண்டபத்தில் திருமணம், மாப்பிள்ளை யார் என்கிற விஷயங்களை எல்லாம் ஒரு பாட்டாகவே எழுதி அவரே இசையமைத்து அந்த கேசட்டை அவர் தனக்கு நெருக்கமானவர்களிடத்தில் அழைப்பிதழாக கொடுத்திருந்தார். அதே போல் இன்னொரு ரேரான செய்தி, இவர்களுடைய ஃபேமிலி சாங் ஒன்று சினிமாவில் வந்திருக்கு. சௌந்தர்யா ரஜினிகாந்த் தயாரித்த கோவா திரைப்படத்தில் கங்கை அமரன், bhavatharini உடைய சித்தப்பா கங்கை அமரன் எழுதிய பாடல். இளையராஜா, அதாவது தன்னுடைய அண்ணன்கள் பாவலர் வரதராஜன், பாஸ்கர், இளையராஜா, அவங்களுடைய பெருமைகள், அவங்க பிறந்த தேனி மாவட்டத்து பண்ணைபுரத்தின் பெருமைகள், இதையெல்லாம் அந்த பாட்டில் எழுதியிருப்பார் கங்கை அமரன். ஆண் குரல்கள் பாடுவதாக அந்த வரிகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பாடலை bhavatharini யின் அண்ணன் கார்த்திக் ராஜா, தம்பி யுவன் சங்கர் ராஜா, கங்கை அமரனின் மகன்கள் வெங்கட் பிரபு, பிரேம்ஜி இவங்கெல்லாம் பாடியிருந்தாங்க. இந்த பாடல் உருவான பிறகு இதை கேள்விப்பட்ட bhavatharini தன் சகோதரர்கிட்ட உரிமையோடு சண்டை போட்டார். குடும்ப பாட்டில் நான் இல்லாமல் எப்படி நீங்கள் பண்ணலாம் அப்படின்ட்டு கேட்டதுனால அதில் வந்து ஒரு பெண் குரல் ஒலிக்க வேண்டும் என்பதற்காகவே குலவை இடும் பெண் பாடுவதான ஒரு சில வரிகள் அந்த பாடலின் இடையில் புகுத்தப்பட்டு அது ரீ ரெக்கார்டிங் செய்யப்பட்டு அதுக்கு பிறகு திரையில் வெளிவந்தது. bhavatharini ஒரு ஃபிலிமாலயா பத்திரிகையின் உரிமையாளர் ராமச்சந்திரன் என்பவரின் மகன் சபரிராஜ் என்பவரை காதலித்தார். அந்த காதலுக்கு முதல்ல இசைஞானி கல்யாணம் பண்ணி வைக்க ஒப்புக்கொள்ளவில்லை. அதன் பிறகு மகளின் பிடிவாதம் காரணமாக தன் அந்தஸ்தையெல்லாம் மறந்து, ஏன்னா இளையராஜாவின் அந்தஸ்துக்கும் அந்த குடும்பத்தின் அந்தஸ்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத தூரம், அப்படி இருந்தும் தன்னுடைய செல்ல மகள் பிடிவாதமாக கேட்கிறாள் என்பதற்காகவே அந்த சபரிராஜை திருமணம் செய்து வைத்தார் இளையராஜா. சபரிராஜ் ஒரு தன் அப்பா உருவாக்கிய விளம்பர கம்பெனியை நடத்தி கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கி சில பேர் யூடியூப்களில் பேசிகிட்ருக்கிறாங்க, பவதாரணிக்கும் சபரிராஜுக்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சு என்றும், பவதாரணியும் சபரிராஜும் ரொம்ப காலமாக பிரிந்து வாழ்ந்திருந்தார்கள் என்றும் சில பேசிக்கொண்டிருக்காங்க. நான் இது பற்றி பவதாரணியின் கசின் சிஸ்டர் விலாசினி கிட்ட கேட்டேன். இப்போது அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்களுக்கு அதாவது என்ன உறவு முறைனா, விலாசினியுடைய அப்பா இந்த பவதாரணிக்கு சொந்த தாய் மாமா. ஸோ நான் விலாசினி கிட்ட கேட்டேன், இது போல் செய்திகள் வருதே, இது உண்மையான்னு கேட்டேன். விலாசினி அதை திட்டவட்டமாக மறுத்தாங்க. ஏன் இப்படிலாம் பொய் செய்தி கிளப்பிட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியும், கடைசி வரைக்கும் அவங்க ஒன்றா தான் வாழ்ந்தாங்க, ஒத்துமையாக தான் வாழ்ந்தாங்க. இன்ஃபேக்ட் பவதாரணிக்கு கேன்சர் வந்திருக்கு அப்படிங்கிற செய்தியே சபரி மாமா சொல்லி தான் எனக்கே தெரியும். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, உன் அக்காவை கடைசி முறையாக வந்து பார்த்துட்டு போ என்று துக்கத்தோடு சொன்னார். ஏன் மாமா என்ன ஆச்சு என்று நான் பதட்டத்தோடு கேட்டபோது தான் அவர் இந்த விஷயத்தையே எனக்கு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் பவதாரணியுடைய இறுதி சடங்கில் கூட அவர் கலந்து கொண்டு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்திருக்கிறார் சபரிராஜ் என்று விலாசினி சொன்னார். சரி, கணவர் கூட ஒத்துமையாக தான் வாழ்ந்திருக்காங்க bhavatharini. ஆனாலும் அவங்க மனசில் அப்படி என்ன தீராத சோகம், அதாவது பாடல்கள் பாடுவதிலிருந்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ஒதுங்கி கொண்டு ஆன்மீகத்தில் லயிக்கத் தொடங்கிவிட்டார் bhavatharini. அப்படியாக அந்த அளவுக்கு அவர் மனதில் வாட்டிக்கொண்டிருந்த சோகம் என்னவென்றால் அவருக்கு குழந்தை பேறு இல்லாமைதான். ஏன்னா 2005 திருமணம் பண்ணியிருக்காங்க. இப்போ இறந்தது 2024. கிட்டத்தட்ட 19 ஆண்டுகள் ஆகியிருக்கு. ஆனால் அவங்களுக்கு குழந்தை பேரே இல்லை. இதுதான் விலாசினியுடைய மனதை வாட்டி கொண்டிருந்த பெருஞ்சோகமாக இருந்தது. இதன் காரணமாகத்தான் அவங்க தனக்கு வயிற்று வலி ஏற்பட்ட போது கூட தன்னுடைய குடும்பத்தாரிடம் தெரிவிக்காமல் அவங்களே மெடிக்கல் ஷாப்புக்கு போய் வயிற்று வலிக்கான மாத்திரைகளை போட்டுக்கிட்டு அப்பப்போ அதை குணப்படுத்திக்கிட்டு தன்னுடைய உடல்நலனை கூட கவனிக்காமல் இருந்துட்டார் bhavatharini. ஏன்னா இதுக்கு மேலே வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் என்கிற அளவுக்கு அவர் மனதில் விரக்தி இருந்தது என்பதுதான் உண்மை.
தன் அப்பா இளையராஜாவைப் போலவே பவதாரணியும் ரமண மகரிஷியின் தீவிர பக்தை. இளையராஜா உருவாக்கிய ரமண மாலை என்கிற இசை ஆல்பத்தில் bhavatharini பாடிய பாடல்கள் கேட்பதற்கு மிகவும் உருக்கமாக இருக்கும். பகவான் ரமண மகரிஷியும் புற்றுநோயால் அவதிப்பட்டு இறந்தவர் என்பது உங்களில் சிலருக்கு தெரிந்திருக்கும். அதைத்தான் இசைஞானி தன் மகள் இறந்த விஷயத்துக்கு பிறகு தன்னுடைய நெருங்கிய உறவுகளிடம் இப்படி சொல்லியிருக்கிறார். பகவான் ரமணரோட காலை கெட்டியாக பிடிச்சுண்டே அவ போய் சேர்ந்துட்டா என்று இளையராஜா சொல்லியிருக்கிறார். பவதாரணிக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டது சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு முன்புதான். ஆனால் அப்போவே அவர் கவனிக்காமல் அப்பப்போ வலி நிவாரணி மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு, வலி நிவாரணி மருந்துகளை எடுத்துக்கொண்டு, குடும்ப உறவுகளிடம் கூட சொல்லாமல் காலம் கடத்தி விட்டார். கடைசியாக அவர் இரத்த வாந்தி எடுத்த பிறகுதான் குடும்பத்தினர் பதறிப்போய் அவரை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அங்கேதான் அவருக்கு மருத்துவ பரிசோதனைகள் எடுக்கப்பட்டு அவருக்கு புற்றுநோய் தாக்கியிருப்பதும், அந்த புற்றுநோயும் 4ஆம் கட்டத்தில் 4th ஸ்டேஜில் போயிருப்பதும் டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க. புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் முதல் 2 கட்டங்கள் சிகிச்சை எடுத்துக்கொண்டால் குணமாகிவிடக்கூடியது. ஆனால் 3வது 4வது கட்டங்கள் என்பது சீரியஸ் ஆனது. அதற்கு பிறகு குணப்படுத்துவது கஷ்டம். இந்த ஸ்டேஜில் தான் குடும்பத்தாருக்கு விஷயம் தெரிய வந்திருக்கு. அதற்கு பிறகு அந்த குடும்பத்தார் ஒன்று கூடி இந்த விஷயத்தை, அதாவது பவதாரணிக்கு கேன்சர் வந்திருக்குங்கிற விஷயத்தை அவர்கிட்ட கடைசி வரைக்கும் சொல்ல வேணாம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். அதாவது இளையராஜா குடும்பம், கங்கை அமரன் குடும்பம், சபரிராஜ் குடும்பம், இந்த 3 குடும்பங்களுக்கு மட்டுமே தெரிந்த உண்மையாக அது இருந்திருக்கிறது. ஏன்னா பவதாரணிக்கு இந்த உண்மை தெரிய வந்தால் அவங்க மனசு அதை தாங்காது, உடஞ்சி போயிடுவாங்க என்பதற்காக குடும்பத்தார் எடுத்த ஒரு பாசபூர்வமான முடிவு அது. கடைசி வரைக்கும் தனக்கு வந்திருக்கிறது கேன்சர் என்பது தெரியாமலே தான் அவர் இறந்து போயிருக்காரு.
அவருக்கு அட்டாப்சி மாதிரியான ஆங்கில மருத்துவ சிகிச்சையை கொடுத்தால் அவருடைய உடல் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிந்திருக்கும், அவருடைய உடல் ஒரு பலவீனமான உடல். எனவே அடாப்சி என்பது ரொம்ப வலிமிகுந்த சிகிச்சை முறை. அதனால்தான் குடும்பத்தார், குறிப்பாக தம்பி யுவன் சங்கர் ராஜா தான் அக்காவுக்கு வலி இல்லாத ஆயுர்வேத சிகிச்சை கொடுக்கலாம் என்று முடிவு செய்து, ஆயுர்வேத சிகிச்சையில் சிறந்து விளங்கக்கூடிய நாடுகளில் ஒன்று இலங்கை. அந்த காரணத்துக்காகவும் இலங்கைக்கு கூட்டு போயிருக்காங்க. இன்னொரு காரணம், bhavatharini க்கு ரொம்ப பிடித்த வெளிநாடு என்றால் அது இலங்கை தான். ஸோ அக்காவுக்கு ரொம்ப பிடிச்ச வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் என்பதற்காகவும் இலங்கைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே சிகிச்சையை தொடங்கும் போதே இவருடைய புற்றுநோய் மிகவும் தீவிரமடைந்திருந்த காரணத்தினால் உயிரிழந்து விட்டார். ஜனவரி மாதம் 25ஆம் தேதி இரவு உயிரிழந்து விட்டார். கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு bhavatharini உடைய பிறந்த நாளின் போது இளையராஜா அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்திருப்பார். தன் மகளை பற்றி பாட்டு எழுதி, தன் மகளை தானும் தன்னுடைய சகோதரர்களும், அந்த bhavatharini யின் சகோதரர்களும் தன்னுடைய சகோதரர்களும் வாழ்த்துவதான வரிகளை அவரே எழுதி இசையமைத்து பாடி அதை ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுத்திருந்தார் இளையராஜா. இசையை மட்டுமே அறிந்து கொண்டிருந்த ராகதேவன் தோட்டத்து சாதக பறவை விண்ணுலகம் ஏகிவிட்டது.